நம்ம கேப்டன் ஐயா படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் இசையமைக்க ஒப்பந்தமாகி கடைசியில் அது நின்று போச்சான். என்ன படம் தெரியுமா? தெரியாதவங்க நம்ம ஹிப்ஹாப் தமிழா சார் ஆதி சாரே விவரத்தை சொல்கிறாரு. என்ன விஷயம்னு ஃபுல்லாக கேட்டுருவோமா?
கேப்டன் வந்து எங்க சின்ன வயசுல எங்க வீட்டுல கூட்டு போறாங்க, மாமா தான் கூட்டு போவார் படத்துக்கு. ஸோ என்னென்னமோ படம்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
நீங்களாம் அதை பார்த்துருப்பீங்களான்னு கூட தெரியாது.
ஆ.
ஒரு படத்தெல்லாம் வீல் சேர்ல வந்து பாம்பு இருக்கும், அதை அமுத்தி அமுத்தி அவர் ஒரு ஃபைட்லாம் பண்ணுவார்.
ஓகே. ஓ!
அப்பெல்லாம் வந்து அப்பா அப்படி இருக்கும். ஸோ நான் பயங்கர கேப்டன் ஃபேன். ஸோ வந்து எனக்கு அது அந்த அந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ஹிப்ஹாப் தமிழா ஆதி சார் வந்து விஜயகாந்த் சாரை கேப்டன் ஐயாவை முதல் முறையாக பார்க்கும்போது அவர் மனசுக்குள்ள என்னெல்லாம் தோணுச்சுன்றத ரொம்ப ஒரு சந்தோஷமாக சொல்கிறார். கேளுங்க.
அவர் வந்து அப்படியே பார்த்தாரு, பா தமிழா அப்படின்னாரு.
ம்.
அப்படியே எனக்கு அப்படின்ட்டு அவருக்கு இப்ப எனக்கு வந்து பயங்கர சாக்கு.
ஏய்! ஆ.
ஸோ ஆதிங்கிற பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாரு அப்படின்னா அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஆ.
அதுக்கப்புறம் பையன் உன்னை பத்தி நிறைய சொல்றான் அப்படின்லாம் தட்டிலாம் கொடுத்துட்டு எனக்கு வந்து அப்படியே, ஆனா அதே இதுலதான் இருந்தாரு. நான் போய் பாக்குறப்போ வந்து அப்படியே கையெல்லாம் கொடுத்து தட்டி கொடுத்து,
ஒரு கம்பீரம்.
ம்.
ஆமா அப்படியே அந்த ஒரு டான் மோடு இருக்கும்ல, அது பயங்கர பயங்கர அவர்கிட்ட அவரை நீங்க அப்படியே டிரான்ஸ்பரண்டா பார்க்கக்கூடிய ஒரு, அவர் எப்படி
ஆமா.
ம், ம்.
ம்.
இருக்காரோ அப்படியே இருக்காரு. அந்த ஒரு ஃபீல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றப்ப எனக்கு இருந்துச்சு. எனக்கு அவர் வந்து நேர்ல பார்த்து இன்னும் பிடிச்சிருச்சு.
ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் வந்து கேப்டன் ஐயாவோட தீவிர ரசிகரான். சின்ன வயசுலேருந்து எல்லா படங்களுமே விடாமல் பார்த்துருவாராம். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அவர் படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். கடைசியில் நடக்காமல் போனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றது அவரே சொல்கிறார். கேளு.
எனக்கு விஜயகாந்த் சாருக்கு மியூசிக் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
நல்லா
சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து
Super. Note this point.
Super, super.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பெல்லாம் வல்லரசுலாம் வரப்ப சில்லறை செதற விட்டு அப்படியே அப்படி இந்த மாதிரி இந்த நரசிம்மா கரண்ட்டுக்கே சாக்கடிக்கும்.
ஆமா. ஓகே.
நான்லாம் அப்ப அது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுவேன் எனக்கு.
அந்த பிஜிஎம்லாம் போட்டோன்னே ஆ.
ஆமா, எனக்கு வந்து பயங்கர ஆசை. அதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அது எப்படியோ பிடிச்சி தமிழன் என்று சொல்லுன்னு ஒரு படம் வேற, அது வந்து
ஓகே.
ஆ, ஆ.
மியூசிக்லாம் வந்து கடைசியில் அந்த படம் வந்து கேப்டன் சார் வந்து அந்த டைம்ல அவர் அரசியல் இது பண்ணி ரொம்ப இதா இருந்தாரு. ஸோ அப்போ அது நடக்காம போயிடுச்சு. எனக்கு வந்து கை வரைக்கும் வந்து ஆஹா ஆஹா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.